வணக்கம். பூவை மாநகரத்தில் புத்தம் புது பொலிவுடன் சென்னை ட்ரிபிள் ஆர் எஜுகேஷன் சென்டர் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Atomy, கேரி அண்ட் கோல்மார்க் 1959இல் உருவான ஒரு நிறுவனம். கோல்மார்க் பார்த்திங்கன்னா ஒரு 104 வருஷத்தான நிறுவனம். இந்த இரண்டு நிறுவனமும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு 3 பூக்களிலிருந்து கண்டுபிடிச்ச, அதாவது $2 ட்ரில்லியன் செலவு பண்ணி 8 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாங்க. அதுக்காக உருவான ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சென்னை ட்ரிபிள் ஆர் எஜுகேஷன் சென்டருக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லித்தரோம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது, அதாவது ஹெல்த் அண்ட் வெல்த்து. அந்த ஹெல்த் அண்ட் வெல்த்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல்த்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, தினமும் 1231 ரூபாயிலேருந்து 79,000 ரூபா வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், நீங்கள் இதில் ஒரு 8 ஸ்டேஜாக தராங்க நம்ம கம்பெனியில். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்ச ரூபா கார், 50 லட்ச ரூபா கார் கொடுக்குறாங்க, 2 ஃபாரின் ட்ரிப்பு கொடுக்குறாங்க. இது இல்லாத ஒன் டைம் கேஷ் அவார்டாக 40,000லேருந்து 6 கோடி ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 14 பேர் இது வரைக்கும் வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் இந்த கோடீஸ்வரராக உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனம். எங்களோட நிறுவனத்தின் சிஓ பார்த்திங்கன்னா ஆங்கிள் பார்க். இவரோட விஷன் விஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷன். இது மற்ற நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மாதிரி கிடையாது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணி 364 நாள் வரைக்கும் நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரே ஒரு பேஸ்ட் வாங்கினா கூட போதும். அதே டைமில் இது ஒன் டைம் நீங்கள் ப்ராடக்ட் ஒரு 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போனஸுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம். இதை பற்றி நீங்கள் www.atomicin அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். பூந்தமல்லி அட்டாமின்னு போட்டிங்கனாலும் உங்களுக்கு தெரியும். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுங்க. வாங்க, உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் உதவக்கூடிய நிலையில் சென்னை RRR education centre இருக்கின்றது. நீங்கள் வாங்க, உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். நன்றி. பார்த்தீங்கன்னா Atomy 452 ஓன் ப்ராடக்ட் உள்ள ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியோட மோட்டோ பார்த்தீங்கன்னா chase the spirit, create the vision, follow the fate, serve immunity, absolute quality, absolute price. அதாவது சிறந்த பொருளை குறைந்த விலையில் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெம்போலிஸ் paste, பெம்போலிஸ் and green tea உள்ள பேஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டு இன்றைக்கி நம்பர் 1ஆக இருக்க ஒரு ப்ராடக்ட்டு. அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா வேர்ல்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி செகண்டுக்கு ஒரு ப்ரெஷ்ஷு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. இது இந்த ப்ரெஷ்ஷோட தன்மை பார்த்திங்கன்னா கோல்டு கோட்டிங் போட்ட ப்ரெஷ்ஷு, கோல்டு கோட்டிங் போட்ட ப்ரெஷ்ஷு. இந்த ப்ரெஷ்ஷு பார்த்திங்கன்னா வேர்ல்டில் செகண்டுக்கு ஒரு ப்ரெஷ்ஷு விற்பனையாக இருக்குது. நம்ம நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா மில்க் திசில், லிவருக்கு மில்க் திசில் இருக்குது, சப்போர்ட் பண்ணுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அல்கா ஒமேகா 3 வெஜிடேரியன் ஒமேகா 3 நம்ம நிறுவனத்தில் இருக்குது. ஒமேகா 3 ஃபிஷ் ஆயிலும் இருக்குது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாசா சயின்டிஸ்ட் எடுத்துன்னு போகிற ஸ்பெர்லினா 100% பியூர் ஸ்பெர்லினா நம்ம நிறுவனத்தில் தான் தயாராகுது. இதில் சிலாஜித் இன்றைக்கி இந்தியாவிலே ஜிஎஸ்ஜிஎஸ் இதில் ரெண்டு ப்ராடக்ட் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்று பார்த்திங்கன்னா ஸ்பெர்லினா, ரெண்டாவது பார்த்திங்கன்னா சிலாஜித். இது இல்லாத இப்போ பவுடர் பேஸில் 200 கிராம் பவுடர் பேஸில் ஸ்பெர்லினா வந்துன்னு இருக்குது. நீங்கள் எல்லாத்துலேயும் அந்த ஸ்பெர்லினாவை யூஸ் பண்ணலாம். இது இல்லாத நம்மளை பார்த்திங்கன்னா செல் ஆக்டிவ், இந்த அதாவது ஆன்டி ஏஜிங் 40 வயசுக்கு மேலே ஸ்கின் இதுவாக இருக்கிறவங்க, டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு செல் ஆக்டிவ் இருக்குது, பிரேம் கேர் செட் இருக்குது. ஈவன் வீட்டில் இருக்கிற ஒரு ஸ்பா, அதாவது foam cleanser, deep cleanser, peeling gel, peel off mask, இந்த நாலுத்தையும் உள்ளடக்கி ஒரு 2850 ரூபாய்க்கு தரக்கூடிய வீட்டில் இருக்கிற ஒரு ஸ்பா. இது பார்த்திங்கன்னா ஒரு 20 ஃபேஷியல் உங்களுக்கு வரும் கண்டிப்பாக. அது இல்லாத ஏர் டானிக், ஹெர்பல் ஷாம்பு, இதில் அது இல்லாத பார்த்திங்கன்னா உங்களுக்கு எசன்ஸ் ஆயில் இருக்குது, பாடி கிளீன்சர் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்தில் ஒரு $10 ட்ரில்லியன் செலவு பண்ணி 8 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு பொருளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பொருள் தான் ஹீமோயும், நம்மளோட ஹீரோ ப்ராடக்ட்டு. இது பார்த்திங்கன்னா 21 நாட்டில் பேட்டன் ரைட் வாங்கி வச்சுருக்காங்க. இது இல்லாத நம்ம நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா ஃபோம் டிட்டர்ஜென்ட் இருக்குது. டிட்டர்ஜென்ட் பார்த்திங்கன்னா நம்பர் 1 ப்ராடக்ட்டு. இது இல்லாத உங்களுக்கு பார்த்திங்கன்னா டிஸ்டாப் இருக்குது, ஃபீலிங் ஜெல் இருக்குது, ஹைட்ரா பிரைட்டிங் இருக்குது. இந்த கருவளையம் போகிறதுக்கு கருவளையம் இருக்கு இல்லையா, அதுக்கு பார்த்திங்கன்னா ஆம்பிள் இருக்குது. நீங்கள் வாங்க, சென்னை ட்ரிபிள் ஆர் எஜுகேஷன் சென்டருக்கு வாங்க. இதை பற்றி நீங்கள் மேலே நிறைய தெரிஞ்சுக்கலாம். Thank you.